ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. பாரினிலே காமார் புகூர் புகழ் பெற்றதே, பாரினிலே காமார் புகூர் புகழ் பெற்றதே. நம்ம பரமஹம்சர் பாதம் பட்டு புனிதமானதே, நம்ம பரமஹம்சர் பாதம் பட்டு புனிதமானதே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. மூவுலகம் போற்றும் ஜெகத் குருவாமிவர், மூவுலகம்
போற்றும் ஜெகத் குருவாமிவர்.
நம்மை காத்திடவே அவதரித்தார் அறிந்திடு மனமே, நம்மை
காத்திடவே அவதரித்தார் அறிந்திடு மனமே.
ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. கல்ப தருவான இவர் பாதம் பணிந்தே, கல்ப தருவான இவர் பாதம் பணிந்தே, நாமும் மரண பயம் போக்கிடுவோம் அறிந்திடு மனமே, என்றும் மரண பயம் போக்கிடுவோம் அறிந்திடு மனமே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. அன்னை காளி சாரதையை வணங்கிட்டாரே, அன்னை காளி சாரதையை வணங்கிட்டாரே. நாமும் குழந்தையாகி அவளிடமே அன்பு செய்யவே,
நாமும் குழந்தையாகி அவளிடமே அன்பு செய்யவே.
ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே, நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. தர்மம் எங்கும் தழைத்திடவே திருவுளம் கொண்டே, தர்மம்
தர்மமெங்கும் தழைத்திடவே திருவுளம் கொண்டே.
இவர் நரேந்திரர் வடிவினிலே பவனி வந்தாரே. இவர் நரேந்திரர் வடிவினிலே பவனி வந்தார். ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே நித்தம் மதுரமான
திவ்ய நாம புண்ணிய பயனே.
உளமுருகி ஓதி உணர்ந்து உயர்ந்திடு மனமே. உளமுருகி ஓதி உணர்ந்து உயர்ந்திடு மனமே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண வாழி நாமமே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண வாழி நாமமே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே. ஜெய் ஜெய் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண குரு மனமே நித்தம் மதுரமான திவ்ய நாம புண்ணிய பயனே.